வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா 2026ல மிகப்பெரிய சென்சேஷனாவும் naveenpolishetty நடிச்சு வெளிவந்திருக்கிற anaganagaokaraju படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜாதி ரத்னோலு படத்துக்கு அப்புறம் நவீன் நடிச்ச படம் எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. ஆனா இந்த படம் அந்த எதிர்பார்ப்பையும் தாண்டி ஒரு ஃபேமிலி என்டர்டைனா வந்திருக்குங்க. படத்தோட டைட்டிலுக்கும் கதைக்கும் இருக்கிற கனெக்ஷன்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அனகனகா ஒக்க ராஜு அப்படின்னா முன்னொரு காலத்துல ஒரு ராஜா இருந்தாரு அப்படிங்கறது அர்த்தம். ஆனா இங்க ராஜா இருக்கான், ஆனா அவன்கிட்ட ராஜ்யம் தான் இல்ல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கதையோட ஹீரோ ராஜு. இவன் ஒரு மிகப்பெரிய ஷோன் பார்ட்டிங்க. பாக்கெட்ல 10 பைசா இருக்காது, ஆனா போற சட்டை 5000 ரூபாய்க்கு இருக்கும். இவன் வாழ்றது ஒரு இடிஞ்சு போன பழைய பங்களால தான். ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே தான் ஒரு பெரிய பணக்காரன் அப்படின்னு நம்ப வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். அவன்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளானும் இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு கோடீஸ்வர வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி அந்த சொத்துல தான் லைஃபை செட்டில் பண்ணும் அப்படிங்கறதான் அவனோட பிளானா இருக்கு. அப்பதான் சாருன்னு அழைக்கப்படுற meenakshichaudhary அறிமுகம் ஆகுறாங்க. அவங்க அப்பா பூபதி ராஜு ஒரு பெரிய பிசினஸ் மேக்னெட். ராஜு தன்னோட பில்டப் வேலையெல்லாம் செஞ்சு சாருவை எப்படியோ லவ் பண்ணவும் வச்சாராம். இடைவேளை வரைக்குமே படம் முழுக்க நவீனோட ஒன் மேன் ஷோ மட்டும் தாங்க இருக்கு. ஒவ்வொரு சீன்லையும் அவர் மாட்டிக்காம தப்பிக்கிறதுக்காக சொல்ற பொய் எல்லாமே சிரிப்பலையா இருக்கும். ஆனா இன்டர்வல் பிளாக்ல தான் ஒரு மிகப்பெரிய அணுகுண்டே வருது. சாருலதாவோட அப்பா பூபதி ராஜு ராஜுவை விட பெரிய கில்லாடி. அவரோட தொழில் நஷ்டமாகி பல கோடி கடன்லையும் இருக்காரு. ஜமீனோட வாரிசுன்னு நம்பிதான் ராஜுக்கு கல்யாணம் பண்ணியும் கொடுத்திருக்காரு. மாப்பிள்ளை என்னோட கடன் எல்லாம் நீங்க தான் அடைக்கணும் அப்படின்னு அவர் நிக்கிற சீனு செம ட்விஸ்ட்னே சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்ல படம் வெறும் காமெடியா மட்டும் இல்லாம கொஞ்சம் எமோஷனலாவும் டிராவல் ஆகுது. தன்னை காதலிச்ச பொண்ணு என்னை நம்பி வந்துட்டா, இப்ப அவ குடும்பத்தையும் எப்படி காப்பாத்துறதுன்னு ராஜு யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப அந்த ஊர்ல வர பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ராஜு நிக்க வேண்டிய சூழலும் வருது. அங்க வர வில்லன் எரிபாபு கூட நடக்கிற மோதல், அரசியல் நையாண்டிகள் ரொம்ப ஷார்ப்பாவே இருக்குங்க. ஒரு கட்டத்துல தன்னோட பொய்யெல்லாம் விட்டுட்டு உண்மையா உழைச்சு எப்படி தலைவனா மாறுனா அப்படிங்கறதாங்க படத்தோட மீதி கதை. naveenpolishettyயோட டைமிங் வேற லெவல்ல இருக்கும். சீரியஸான சீன்ல கூட ஒரு சின்ன நக்கலை விட்டுட்டு சிரிப்பு மூட்டுறது அவரோட ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். meenakshichaudhary வெறும் லவ் இன்ட்ரெஸ்டா மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃப்ல ராஜுக்கு துணையா நிக்கிற கேரக்டர்ல சிறப்பா நடிச்சிருக்காங்க. raoramesh அவரோட மேனரிசம், ஏமாந்துட்டோம் அப்படின்னு அவர் முகத்துல காட்டுற ரியாக்ஷன் எல்லாமே அருமையா இருக்கு. தமனோட மியூசிக் படத்துக்கு பெரிய பிளஸ்னே சொல்லலாம். குறிப்பா அந்த டைட்டில் ட்ராக் இப்பவே இன்ஸ்டா ரீல்ஸ்ல trending கா போயிட்டு இருக்கு. ஒளிப்பதிவு கிராமத்து அழகையும் ஜமீன் வீட்டோட பிரம்மாண்டத்தையும் நல்லாவே காட்டியிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அனகனகா ஒக்கராஜு ஒரு ஜாலியான ரைடுனே சொல்லலாம். பொய் சொல்லி வாழணும்னு நினைக்கிற ஒருத்தன் உண்மையோட அருமை புரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிறதாங்க கதையே. ஃபேமிலியோட உட்காந்து நல்லா சிரிச்சு பார்க்கலாம் அப்படின்னா தாராளமா இந்த படத்தை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.